ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த உலகமும் அமெரிக்கா பின்னாடி தான் ஓடணும், டாரிஃப் வார நோக்கி தான் நகரணும், அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் செய்யறக்குள்ளேயே விடிஞ்சு போயிடும் அப்படின்னு பல தியரிகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. உண்மைதான். ஆனால் அது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் இந்தியாவுக்கு பொருந்தாதுங்கிறத இப்போ இந்தியா நிரூபித்து காட்டிருச்சு. டாரிஃப் வர இந்தியாவை நோக்கி அக்ரெசிவாக ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. இந்தியாவை மட்டும் கிடையாது, நிறையா நாட்டை நோக்கி அக்ரெசிவாக கொண்டு போக போகிறதில்ல. சிக்கிறது 3 பையன் தான், மெக்சிகோ, கனடா, சீனா அப்படின்னு முதல் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்குமா? 10வது லிஸ்ட் வந்தாலும் பேர் இருக்காதுடா போடா அப்படிங்கிற மாதிரி தான் அவனுங்க F-35 ஜாவலின்னு போன்ற டிஃபென்ஸ் சார்ந்து நெருங்க ஆரம்பிச்சிட்டார்கள். டிஃபென்ஸ் சார்ந்து நெருங்கினதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கூட்டாளியாக ஓட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் கசந்தா கூட கொஞ்ச காலம் கசப்போட பயணித்து திருப்பி கூட்டாளியாக மாறி தான் ஆகணும். நல்ல உதாரணம் சமீபத்தை எடுத்துக்காட்டு சவுதி அமெரிக்கா தான். பைடன் வந்து நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நான் ஃபோன் பேசணுமா அப்படின்னாரு. அது மட்டும் கிடையாது, உன் நாட்டை நீ பாதுகாத்துக்கடா அப்படின்னு சொல்லி பாதுகாப்புக்கு இருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தெல்லாம் நைட்டோட நைட்டாக தூக்கிட்டு போனார். அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் யுத்தம் போரில் நார் நாருன்னு அமெரிக்கா நார்னோடனே சவுதிக்கு அவரே போனார். தள்ளாடுற வயதில் தள்ளாடி போய் வச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தலையில் அடிச்சுட்டு போனார். ராசா நீங்கள் போட்ட திட்டம்தான், எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன், ரஷ்யாவை நோக்கி மட்டும் போகிறேன், நீங்கள் போட்டனால்தான் இப்போ ஊரை ஒட்டுமொத்த உலகத்தை நோக்கி உங்களை ஓட விட்றாங்க அப்படின்னு அந்நாட்களில் அவருக்கு நக்கலாகவும் பெருமையாகவும் பேசப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ எந்த டைரக்ஷனில் போகிறார்கள் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்தியா எந்த டைரக்ஷனில் போகுது? காரணம் டிஃபென்ஸில் ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னா அது ஒன்றும் பொம்மை கிடையாது. வாங்கி எதிரிகளை கொல்ல போகிறோம். யார் நமக்கு எதிரி? பாகிஸ்தான், சீனா தான். பாகிஸ்தான் சீனாவை நம்ம அடிக்கும்போது உலக அரங்கில் ஆதரவு வேணும். அண்ணன் அமெரிக்கா பக்கத்தில் இருந்தால் உலக அரங்கு ஆதரவு வந்துடும். நம்ம அணுகுண்டே போட்டால் கூட அது ஒரு விஷயமாவே இருக்காது. அந்த பயப்பிள்ளையோட ஆதரவு இல்லை அப்படின்னா வீட்டு வாசலில் பிஜிலி வெடி வச்சா கூட அது ஒரு பெரிய விஷயமா மாறிடும். எப்படி மாற்றுவாங்க? சிம்பிளாக மாற்றுவாங்க. வெடி வெடிப்பதால் நாய்களுக்கு ஆபத்து, சிட்டுக்குருவிகள் பறந்து விட்டது அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் புகை வருது, காற்று வருது, காற்று மாசுபடுது, தண்ணி மாசுபடுது அப்படின்னு ஒரு டசன் இயக்கங்கள் இறங்கும். அதுக்கப்புறம் வாழ்வாதாரம் போகுது அப்படிம்பாங்க. இப்படி சொல்லும் போதே சீனாலேருந்து இதே பொருட்களை தடை பண்ணணும், இல்லை கூட வரணும் அப்படிம்பாங்க. இப்படி என்னதான்டா சொல்ல வரீங்க அப்படிங்கிறக்குள்ள ஆட்சியை கிழிச்சு கையில் கொடுத்துருவாங்க. எப்போ? ஆதரவு இல்லாத காலகட்டத்தில். இப்போ தான் யூஎஸ்ஏடே க்ளோஸ் பண்ணியாச்சே. அப்போ நம்ம பாட்டு சிறப்பாக பயணிக்க வேண்டியதுதான். பாகிஸ்தான் போய் கதறிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்குள்ளே ரொம்ப நாள் அமைதியாக இருந்துச்சு. அதாவது சத்தமே இல்லாமல் இருந்துச்சு. பெரிய அளவு வெடிச்சத்தங்கள் இல்லை. அப்போ ஒன்று இப்போ ஒன்றுன்னு வெடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. என்ன அது அப்படின்னா, பாகிஸ்தானுக்குள்ள தீவிரவாதிகள், இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டமும் ஒன்று இருக்குது. அவனுங்க பாட்டு ஏதோ ஊர்வலம் போகிற மாதிரி போவாங்க, வருவாங்க, பிரச்சாரத்துலலாம் ஈடுபடுவாங்க மேடை போட்டு. ஆனால் கடந்த 10-12 வருஷத்தில் அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருக்க வேண்டியதாக போச்சு. தப்பி தவறி வெளில வந்தாலும் மர்ம நபர்களால் சுடப்பட்டுரும். அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்கும், நான் வெளிலே வரலடா அப்படின்னு மூடிட்டு இருக்கணும். ஏதாச்சும் திட்டங்கள் தீட்டுறது தெரிய வந்துச்சு அப்படின்னா குடிக்கிற காப்பியில் விஷம் கலந்து போயிடுது. எப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அப்புறம் சுருண்டு விழுந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓட வேண்டியதாக இருக்குது. அதனால எல்லாருமே ஒரு ரிட்டையர்டு மனநிலையிலேயே தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் செஞ்ச தப்புக்கு யார் தண்டனை கொடுப்பா? அதுக்கான தண்டனையை இந்திய அரசாங்கம், இந்திய உளவுத்துறை, யாரோ பெத்த புண்ணியவான்க மர்ம நபர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்படிதான் இப்போ ஒரு டிக்கெட்டை பாகிஸ்தானுக்குள்ள இந்தியா டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருக்கு. மர்ம நபர்கள் டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருக்கார்கள். யாருக்கு அப்படின்னா ஹஃபீஸ் சையதோட கூட்டாளின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் ஈக்குவல் ரேங்க்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மௌலானா தான் அந்த ஆளு. ஹஃபீஸ் சையது வந்து தீவிரவாத இயக்கத்தோட தலைவன். இந்த தீவிரவாத இயக்கத்துக்கு பாகிஸ்தானுக்குள்ள ஒரு கட்சி இருக்கு. ஹஃபீஸ் சையத் தீவிரவாத இயக்கம் நடத்துறான். இந்த தீவிரவாத இவனோட ஹஃபீஸ் சையதோட சொந்தக்காரன் மௌலானா வந்து அங்க ஒரு கட்சி. அந்த கட்சி மதம் சார்ந்து, பாகிஸ்தான் மண் சார்ந்துன்னு ஏதோ ஒரு கதையை சொல்லிக்க வேண்டியது தானே. அஃபீஷியலான ஒரு கட்சியாவே, கட்சி தலைவராகவே சுற்றிக்கி திரியிறான். ஆனால் ஃபுல் டைம் வேலை என்ன அப்படின்னா, ஒரு கட்சி இருக்குது, சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ லெட்டர் பேடு கட்சியோ அரசியல் கட்சிகளோட தொடர்புல இருக்கும். மௌலானாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க பாகிஸ்தான் உளவுத்துறையோட தொடர்புல இருக்கக்கூடிய ஆள். ஆனால் நிறைய பொதுக்கூட்டங்கள், நிறைய ரேலி, ஒன்னே 5000 பேர் கூடுறாங்க. அதாவது பாகிஸ்தானில் இன்னமும் பொலிட்டிக்கல் ரேலிக்கு பஞ்சமே கிடையாது. இம்ரான்கான் பின்னாடியும் கூட்டம் வரும், நவாப் ஷெரீப் பின்னாடியும் கூட்டம் வரும், இம்ரான்கானுக்கு எதிர் ஆதரவு அப்படின்னு கூட்டம் வரும். எல்லா பேர் பின்னாடியும் ஒரு பெரும் கூட்டம் போகும். எப்படிரா இவ்வளோ பேர் கூடுறீங்க, வேலை வெட்டியே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இதெல்லாம் பழைய காலத்தில் இருந்துச்சு. 70களில் 60களில் இருந்த கூட்டங்கள் இந்தியாவில். அதுக்கப்புறம் இந்தியாவில் இந்த அளவுக்கு ஒரு பெரும் கூட்டம் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. ஆனால் பாகிஸ்தான் இன்னமும் 60, 70லேயே தானே இருக்காங்க. அதனால அந்த அரசியல் கூட்டம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இந்த பயப்புலையும் அரசியல் ரீதியாக ஈடுபடுவான். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. 100, 150 பேர் பங்கேற்பார்கள். ஆனால் அந்த 100, 150 பேரை மூல செலவை செஞ்சு அப்படியே தீவிரவாத இயக்கத்துக்கு கொண்டு வர்றது தான் இவனோட ஃபுல் டைம் வேலை. தீவிரவாத இயக்கத்தில் இருக்கிறவனுங்களுக்கு பணத்தை பட்டுவாடா பண்ணுறதும் இவனோட ஃபுல் டைம் வேலை. அரசியல் கட்சி அப்படிங்கிற போர்வேலை ரொம்ப ஃப்ரீயாக யாரோட ஹிட்லிஸ்ட்லையும் இல்லாமல் பாகிஸ்தானை சுற்றி சுற்றி வந்து ஆட்களை தேத்த வேண்டியது, இருக்கிற ஆட்களுக்கு பராமரிப்புக்கு செலவுக்கு கொடுக்க வேண்டியது. அதே மாதிரி இவன் தான் பொலிட்டிக்கல் பார்ட்டியாச்சே, ஃபண்டு அப்படிங்கிறது ஏகபோகமாக வரும். உளவுத்துறையை வாங்கி தந்துடும். அது போக அமெரிக்காவோட யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய ஒரு டசன் என்ஜிஓக்கள்ல இவனோட இயக்கத்துக்கு எவ்வளோ தந்திருக்காங்கன்னு டேட்டா பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஃபண்டை வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த ஆசாமி தான் இவனை இப்போ மர்ம நபர்கள் தட்டி தூக்கிட்டார்கள். போதும் நீ கிழிச்சது, இந்தா டிக்கெட் அப்படின்னு டிக்கெட்டை கிழிச்சு கையில் கொடுத்துட்டார்கள். இது இந்தியாவுக்கு ஒரு பெரும் வெற்றி தான். ஹபீஸ் சையது கையில் ஆட்கள் போனாதான் அவனால் அந்த ஆட்களை இந்திய எல்லைக்கு கூட்டிகிட்டு வர முடியும். இப்போ ஆட்களே போகாது. காரணம், ஏறக்குறைய ஆட்களை பிடிச்சி அவன் கிட்ட கொடுக்கறது தான் இவனோட ஃபுல் டைம் வேலையே. அதே மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு பணத்தை பட்டுவாடா பண்ணணும். அதே மாதிரி ஹஃபீஸ் சையதால் பெரிய அளவு டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியாது. அந்த டிரான்சாக்ஷனை பூரா மானிட்டர் பண்ணுறது இந்த பயப்புல தான். 1000 தான் 10 பேர்கிட்ட சொல்லியிருந்தாலும் எவன்ட்டையும் சொல்லாத ஒரு 2000 டிரான்சாக்ஷன் இவன் கண்ட்ரோலில் ரன் ஆகிக்கிட்டு இருந்திருக்கும். அது பூரா இப்போ அம்போன்னு போச்சு. ஏகபோகமாக பணத்தை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு சமந்தான். அதுக்கடுத்து இவன் அரசியல் போர்வேல இருந்தனால இவனை மாதிரியே ஒரு ஃபிகர் வேணும் சுற்றி வர்றதுக்கு. அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு சக்சஸர் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ வரக்கூடிய தகவல். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவோங்கிறது தான் டெல்லி பின்னாடியே சொன்ன செய்தி. அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு இது ஒரு பெரும் வெற்றி தான். மிக விரைவில் ஹஃபீஸ் சையதை நம்ம நெருங்குவோம். அந்த நாள் இன்னமும் நமக்கு கொண்டாட்டமான நாளாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஹஃபீஸ் சையதோட ஒட்டுமொத்த நெட்வொர்க்கை பஸ் பண்ணிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இருக்கிறது யாரு? ஹஃபீஸ் சையத் தான். இன்னமும் சில பேர் இருக்காங்க, அவனுங்களுக்கும் டிக்கெட் கட்டாயம் இந்திய உளவுத்துறை கிழிச்சு தரும். அமெரிக்காவில் ட்ரம்ப் இருக்கிறனால இந்த மர்ம நபர்களை பற்றின பேச்சு சத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. பைடன் நிர்வாகம் பெருசாக அதை ஒன்றும் எதிர்க்கலை. அதே சமயம் அதை எதிர்க்கிற நபர்களை கண்டிக்கலை. இதை சாக்கா வச்சு ஜஸ்டின் ட்ரூடோ போன்ற ஆட்கள்லாம் பெருசாக பேசினார்கள். இங்கே பாரு கனடாவோட பிரைம் மினிஸ்டர் பேசுகிறான் அப்படின்னு அதை கோட் பண்ணி அது ஒரு எவிடன்ஸ் மாதிரி எடுத்துட்டு வந்து இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ல பாகிஸ்தான் பேசிக்கிட்டு இருந்தான். அதே கனடால பாகிஸ்தான்ல இருந்து தப்பிச்சு ஓடி போன பத்திரிகையாளர் கொல்லப்படுறார். அவரும் மர்மமான முறையில கொல்லப்படுறார். ஆனா அது சந்தேகத்துக்குப்படும்படி இல்லை அப்படின்னு சொல்லி கனடா அரசாங்கம் க்ளோஸ் பண்ணுச்சு. பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, ஒரு டசன் நாடுகள் கனடாக்குள்ள ஏகப்பட்ட ஆப்ரேஷன்களை ஃப்ரீயாகவே பண்ணிக்கிட்டு தான் இருக்கார்கள். எதுவுமே அவனுங்களுக்கு கண்ணை உறுத்தலை. காரணம், கண்ணை உறுத்துனா பாதுகாப்பு பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் திறமை இல்லையே. ஏறக்குறைய ஒரு மினி பாகிஸ்தானா உருவாகிட்டு இருக்கீங்கடா அப்படின்னு சொல்றதுல இதுவும் ஒரு காரணம். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு அரசியல் லாபத்துக்காக இந்த மர்ம நபர்கள் கான்செப்டை பெருசாக எடுத்து பேசினாரு. இப்போ அப்படி பேசுறதுக்கும் ஆள் கிடையாது. அப்படி பேசினாலும் ஜஸ்டின் ட்ரூடோக்கு பக்கத்து சீட்டு உனக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது. அதனால இந்தியாவோட ரூட்டு அப்படிங்கிறது கிளியர் ரூட்டு தான். இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா, ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ரோட் மேப் போட்டு பயணிக்க ஆரம்பித்தோம். அதில் நடுவில் பைடன் நிர்வாகம்லாம் ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி தான், ஸ்பீடை தான் குறைச்சமே ஒழிய எங்கேயும் ஸ்டாப்பில் நிறுத்தவே இல்லை. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ஸ்பீட் பிரேக்கும் இல்லை. இவ்வளோதான் உண்மை. இந்தியாவோட ஆளுமை அப்படிங்கிறது கடந்த 10-12 வருஷங்களில் உலக அரங்கில் யாரும் நினச்சி பார்க்க முடியாத உச்சத்தில் இருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.